ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. கர்த்தர் நல்லவர், உன்னை கைவிட மாட்டார். நீ விசுவாசித்தால் தேவனுடைய மகிமையை காண்பாய். மனுஷன் அப்பத்தினாலே மாத்திரமல்ல, தேவனுடைய வாயிலிருந்து புறப்படுகிற ஒவ்வொரு வார்த்தையினாலும் பிழைப்பான். பணம் உன்னை பிழைக்க வைக்காது. உன்னுடைய சொத்து, சுகம், வீடு, வாசல், பொருள்கள், கார், பைக்கு, உன்னுடைய உற்றார் உறவினர்கள், நண்பர்கள், சொந்தக்காரர்கள், கணவன், மனைவி, பிள்ளைகள், பெற்றோர் யாரும் காப்பாற்ற முடியாது. ஜீவ அப்பம் இயேசு கிறிஸ்து உன்னை உண்டாக்கினவர், உன்னை உருவாக்கினவர், உன் நாசியிலே ஜீவ சுவாசத்தை ஊதி உன்னை ஜீவாத்மாவாய் மாற்றி அமைத்திருக்கிறவர், உனக்காக யாவையும் செய்கிறவர், உனக்காக சிலுவையில் மரித்து உயிர் தெழுந்தவர், உன்னோடு இருக்கிறவர். அவர் இந்த உலகத்தில் இருக்கிற எல்லாவற்றிலும் பெரியவர். மனுஷன் அப்பத்தினாலே மாத்திரமல்ல, உலக பொருள்களினாலே அல்ல, நீ பார்க்கிற வேலையினாலே அல்ல, நீ தேடுகிற அரசாங்க வேலையினாலே அல்ல, நீ தேடுகிற அந்தஸ்தினாலே அல்ல, நல்ல வேலையில் இருக்கிற வாழ்க்கை துணை தேடுகிறையே அந்த வாழ்க்கை துணை அல்ல. கர்த்தருடைய வாயிலிருந்து புறப்படுகிற ஒவ்வொரு வார்த்தையும் உன்னை பிழைக்க வைக்கும். நீ வைத்திருக்கிற பிஸ்னஸோ, தொழிலோ, நீ பார்க்கிற வேலையோ, உன்னுடைய நிலமோ, சொத்தோ, உன்னுடைய வருமானமோ, நீ பேங்கில் வைத்திருக்கிற டெபாசிட்டோ, நீ வட்டி விட்டுருக்கிற பணமோ உன்னை போஷிக்கவே போஷிக்காது, உன்னை பாதுகாக்கவே பாதுகாக்காது. நீ எது அஸ்திவாரம் நினைக்கிறியோ அதுதான் உன்னை காலை வாரி விடும். நாம் கர்த்தர் என்கிற அஸ்திவாரத்தில் நிற்கும் பொழுது என்றைக்கும் தள்ளாட மாட்டோம். மனுஷன் அப்பத்தினாலே அல்ல, உலகப் பொருள்களினாலே அல்ல, தேவனுடைய வாயிலிருந்து புறப்படுகிற ஒவ்வொரு வார்த்தையினாலும் பிழைப்பான். தேவனுடைய வாயிலிருந்து புறப்படுகிற ஒவ்வொரு வார்த்தையும் ஜீவ அப்பம். தேவனுடைய வாயிலிருந்து புறப்படுகிற ஒவ்வொரு வார்த்தையும் நிலைத்திருக்கிற ஆசீர்வாதம். தேவனுடைய வாயிலிருந்து புறப்படுகிற ஒவ்வொரு வார்த்தையும் பரம ஔஷதம், அதான் மருந்து. தேவனுடைய வாயிலிருந்து புறப்படுகிற ஒவ்வொரு வார்த்தையும் உன் வறுமையை நீக்கும், கடனை நீக்கும், பிரச்சனையை நீக்கும், சஞ்சலத்தை நீக்கும், சமாதானத்தை கொண்டு வரும், பொருளாதார செழிப்பை கொடுக்கும், ஆசீர்வாதத்தை கொடுக்கும், உனக்கு நல்ல பிள்ளைகளை கொடுக்கும், நல்ல மனைவியை கொடுக்கும், நல்ல கணவனை கொடுக்கும், உன் எதிர்கால தேவைகளை எல்லாம் அது சந்திக்கும். கர்த்தருடைய வாயிலிருந்து புறப்படுகிற ஒவ்வொரு வார்த்தையும் நமக்கு ஆசீர்வாதம். அந்த கர்த்தருடைய வார்த்தை எங்கே இருக்குது? அழகாக கர்த்தருடைய வேதத்தில் இருக்குது. நான் தினந்தோறும் கர்த்தருடைய வார்த்தைகளை ஆயிரக்கணக்கான மக்களுக்கு ஃபோனில் மெசேஜ் மூலமாக, வாட்ஸ்அப் மூலமாக, ஃபேஸ்புக் மூலமாக, இன்ஸ்டாகிராம் மூலமாக, யூடியூப் மூலமாக, இன்னும் எத்தனையோ மீடியாக்கள் மூலமாக நான் அனுப்புகிறேன். இன்றைக்கி ஃபோன்லேயே, ஆண்ட்ராய்டு ஃபோனில், எல்லா ஃபோன்லேயும் இன்றைக்கி வேத வசனங்கள் வந்துருச்சு, பைபிள் வந்துருச்சு.
வேத வசனங்களை வாசிங்க, வேத வசனங்களை உரிமை கொண்டாடுங்க. கர்த்தருடைய வேத வசனத்தை வாசிங்க, தியானிங்க. அந்த வேத வசனங்களை கை கொள்ளுங்க. கர்த்தருடைய வார்த்தைகளை, அந்த வேத வசனத்தை, பைபிள் வசனங்களை வாழ்க்கையில் செயல்படுத்துங்க. உங்கள் வாழ்க்கையில் ஒரு நாளும் குறை வராது. வேதத்தை நேசிங்க. கர்த்தருடைய வேதத்தை நேசிக்கிறவர்களுக்கு இடரல் இல்லை, மிகுந்த சமாதானம் உண்டு. நித்திய ஜீவ வசனங்கள் கர்த்தருடைய வாயிலிருந்து புறப்படுகிறது. கர்த்தருடைய வாயிலிருந்து வருகிற ஒவ்வொரு வார்த்தையும் நமக்கு ஆசீர்வாதத்தை கொண்டு வரும். கர்த்தர் கொடுத்திருக்கிற பரிசுத்த வேதாகமத்தின் ஒவ்வொரு வார்த்தைகளையும் விசுவாசித்து, ஒவ்வொரு வசனங்களையும் கடைபிடித்து உங்கள் வாழ்க்கையில் அதை நேசித்து தியானித்து வாழ ஆரம்பிங்க. உங்களை ஜெயிக்கிற ஒருத்தரும் கிடையாது. கர்த்தருக்கே மகிமை உண்டாகட்டும். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். ஆமென்.